சரி, இப்படி காட்டி தினேஷ் அப்பா வா சாப்பிடலாம்னு கூப்பிடு. கூப்பிடு. சரி. நல்லா இருந்துச்சா? எப்படி இருந்தது? ம்? ஐயோ.
ஏ அப்பா.
ஆமா சாமி. தின்னும் போது நல்லா இருக்குதா? தின்னும் போது நல்லா இருக்குதா? ஆ. சரி, கையெடு. கீழே விழுந்துரும், இந்த கையெடு.
சவுண்டு கம்மி பண்ணு.
இந்த கையை எடுத்து மடியில வச்சுக்கோ சாமி.
கீழே.
ஆமா, சாப்பிடும்போது நல்லா இருக்குதா சாமி?
பாவம்
ஆமா சாமி. ஆமா, ரத்தம் வந்துருச்சு, அடிபட்டுருச்சு, பாவம் தான். ஆனா சாப்பிட்டா நல்லா இருக்குதுல்ல? சூப்பரா இருக்கு.
இந்த பாரு, என்னது?
அது மீன் தான்.
இது மீன் தான்.
உனக்கு எந்த மீன் ரொம்ப பிடிச்சிருக்குது? இது. அது கொஞ்சம் சாப்பிட்டு பாரு. அப்படியே எடுத்து கடி.
அப்படியே எடுத்து கடி.
அப்படியே கடி எடுத்து. இப்படி இப்படி கடி. இப்படி வச்சு கடி. நல்லா இருக்குதா? சரி, அதை விட்டுரு. இதை எடுத்து இந்த பக்கம் கடி. நீ என்ன குடிச்சிட்டு வந்த? இளநியா? நல்லா இருந்துச்சா? எப்படி இருந்தது? ம்? ஐயோ.
ஏ அப்பா.
இந்த மீன் அயில மீன் சொல்லு.
மீன் புடிச்சியா?
ஆ, நான் தான் பிடிச்சேன். நீ நாளைக்கு கூப்பிட்டு போறேன்.
நீ போச்சா?
நான் தான் பிடிச்சேன்.
நான் தான் போச்சோம்.
சரி. முள்ளு இருக்க போகுது. ஏய், எலும்பு. முள்ளு. எனக்கு வாய் ஊறுதுடா சாமி. நல்லா இருக்குதா? ஏ அப்பா, இப்படி செய். இப்படி செய். ஓகே. நீ செய்.
வாப்பா சாப்பிடலாம் சொல்லு.
அப்பாவை கூப்பிடு. தினேஷ் அப்பா, வாப்பா சாப்பிடலான்னு கூப்பிடு. கீழே போட்டு. ஆ, சரி, இதை கீழே போட்டு இப்படி கை வச்சு. ஆ, சரி, இதை புடி. இப்படி காட்டி தினேஷ் அப்பா வா சாப்பிடலாம்னு கூப்பிடு. கூப்பிடு. சரி, தினேஷ் அப்பா வாங்க சாப்பிடலாம்னு சொல்லு.
அம்மாக்கு?
வா சாப்பிடலாம். ஆ, சூப்பரா இருக்கு. ஆறி போயிரும்.
அது போயிடும்.
உங்க அப்பா நான் அவ்வளோ அச்சோ, ஆறி போச்சு பாரு. அப்பா எப்ப வர்றது?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.